இந்த குடில் அமைப்பு, அதாவது வெங்கடேச நீர் மருத்துவ குடில் அமைக்கிறத பற்றி நாங்கள் ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா கருத்துக்களும் இங்கே பேசப்படும். ஆ
அவரு தனியா ஆரம்பிச்சிருவாரு.
வெங்கடேச நீர் மருத்துவ குடில் அமைப்பிற்கான பொதுவான கருத்துக்கள், கட்டணங்கள், சூழல்கள்
உங்களுக்கு உதவணும். இப்ப நான் இந்த இடத்த
மேம்படுத்துவது
முப்ப முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் அந்த சித்தர்களை
கால் நூற்றாண்டு செலவு பண்ணிருக்கோம் இல்லையா? எத்தனை நூற்றாண்டு? கால் நூற்றாண்டு.
லைஃப்லயே ஓடி போச்சு.
இந்த பயிற்சிக்குள்ள வராதவங்கள்ட்ட போய் நான் இதை பண்ணணும்னா நீ பண்ணு பண்ணாம போய் எனக்கு என்ன மாதிரி வந்துரும்.
சரி, முடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான். ஆ, மறுபடியும் மறுபடியும் பேசுவோம், மறுபடியும் பேசுவோம். யாரோ இரவு கிளம்புறீங்க? இரவு யாராவது தங்குறவங்க இருக்கிறீங்களா? நீங்க இரவு கிளம்புறீங்க. சரி. ஆ. ஐயா, நீங்க இரவு கிளம்புறீங்களா? சரி, தங்குறீங்களா? சரி, அப்ப பெங்களூர் போற நீங்க ஏறிக்கீங்க நீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீர் மருத்துவத்தில் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் பொறுப்பாளர்களை நியமிக்கிறதுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை ஐயா இப்போ ஒவ்வொருத்தட்டையும் கலந்துரையாடல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை அந்தந்த மாவட்டங்களில், அறிவிக்கப்படாத மாவட்டங்களில் நீங்கள் பயிற்சி எடுத்து நீங்கள் பொறுப்பாளராக மாறுனீங்க மாறுறதுக்கு ஐயா முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் சேரக்கூடியவங்க நீர் மருத்துவம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் வாங்க, வந்து உங்களை வந்து இணைச்சிக்கோங்க.
இல்ல, இங்க எத்தனை பேர் போறீங்க? காருக்கு எத்தனை பேர்? அப்புறம் சேர்த்து நாலு. ஏங்க, மூணு பேர் தான் போறாங்க. அஞ்சு பேர் போலாம். உங்களோட சேர்த்து நாலு. இன்னொரு ஆள் வழியில இறங்குறோம். அது ஒரு
வந்து நீங்க எந்த மெயின்ல ஏதாவது பஸ் ஸ்டாப்ல எனக்கு
எங்க இறங்கணும்னு நினைக்கிறீங்களோ?
இல்ல, நீங்க மேக்ஸிமம் எங்க போறீங்களோ அது வரைக்கும் விடுங்க. ஒண்ணும்
இல்ல, திண்டுக்கல் விட்டீங்கன்னா அவர் போயிடுவாரு. மதுரை தானே நீங்க?
ஆமா, தூத்துக்குடி.
தூத்துக்குடி. திண்டுக்கல் விட்டீங்கன்னா தூத்துக்குடி போயிடுவாரு.
திண்டுக்கல் வரைக்கும் போய்க்கிங்க.
தாராபுரம் அப்படின்னாக்கா வந்து
எந்த வழியா போவீங்க?
நீங்க இது
தம்பிகிட்ட கேட்டு சொல்றேன்.
ஏம்மா, நீங்க போற வழியா போங்கம்மா. எங்க இறங்கி
ஆமா, எதுல அவங்களுக்கு மெயின்ல இருக்க இறங்கி இதாகிட வேண்டியது.
ஆ, உங்களுக்கு வந்து எங்க கன்வீனியன்ட்டா பஸ் இருக்கோ அந்த இடத்துல இறங்கி.
நீங்க வண்டியில் போயிருங்க. உங்க வண்டி போகுதுங்க பெங்களூர். பெங்களூர்.
ஐயா, மாவட்டத்தில் பொறுப்பாளர்களை உருவாக்குறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. வீடியோ ஓடிட்டு இருக்கு ஐயா.
கட் பண்ணிட்டு திரும்ப ஆரம்பிங்கம்மா. அதுக்கு.